மணிக்கணக்கா உட்கார்ந்து படிச்சும் மறுநாள் விடிஞ்சதும் எல்லாமே மறந்து போயிடுதா? இதுக்காக கோவப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா இது நைன்டி பர்சன்ட் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிற காமனான ப்ராப்ளம் தான். ஆனா இதே பிரச்சனை ஜப்பான் நாட்டுல இருக்கிற ஜாப்பனீஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அவங்க எல்லா நாட்டு ஸ்டூடெண்ட்ஸை விட ஃபாஸ்டா லேர்ன் பண்றாங்க அண்ட் அதை லைஃப் டைம் மறக்காமலும் வச்சுக்கிறாங்க. ஆனா எப்படி? காரணம் அவங்க படிக்கிற டிஃபரெண்டான ஸ்டடி மெத்தட்ஸ் தான். நம்மளாம் என்ன பண்ணுவோம்? புக்கை திறப்போம், திரும்ப திரும்ப படிப்போம், ஆனா மறுநாளே மறந்து போயிடுவோம் இல்லையா? ஆனா அவங்க டெக்னிக்ஸ் அப்ளை பண்ணி படிக்கிறதால அவங்களுக்கு படிச்சது எப்பயும் மறக்கிறதே இல்ல. சோ நான் இன்னைக்கு உங்களுக்கு ஜாப்பனீஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பயன்படுத்துற எட்டு ஸ்டடி மெத்தட்ஸ் பத்தி சொல்லி தர போறேன். இதை யூஸ் பண்ணி நீங்க எதையும் வேகமா மெமரி பண்ணிடலாம் அண்ட் அதை லைஃப் டைம் மறக்காமலும் வச்சுக்கலாம். சோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இப்பவே வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹே பியூட்டிஃபுல் பீப்புள், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Mr Brother, நான் உங்க brother. Number one, active recall. கற்பனை பண்ணிக்கோங்க, ரெண்டு ஸ்டூடெண்ட்.